விஜய்க்கு இருப்பது அரசியல் தொண்டர்கள் அல்ல, வெறும் சினிமா ரசிகர்கள் என்பதை சமீபத்திய தவெக மாநாடு மீண்டும் நிரூபித்துள்ளது. மதுரையில் நடைபெற்ற விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு அவரது அரசியல் பயணத்தில் முக்கியமான நிகழ்வாக எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் பல்வேறு குழப்பங்கள், மோசமான ஏற்பாடுகள் மற்றும் எதிர்மறை செய்திகளால் பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. மாநாட்டிற்கு 1,50,000 இருக்கைகள் அமைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் உண்மையில் 48,000 இருக்கைகள் மட்டுமே இருந்தது தொண்டர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் குடிநீர் வசதி, உணவு விநியோகம் மற்றும் உட்காரும் இடங்களில் பற்றாக்குறை இருந்ததால் தொண்டர்கள் பெரும் அவதிக்கு ஆளாகினர். ஒரு பிஸ்கட் பாக்கெட் மற்றும் ஒரு கேன் தண்ணீருக்கு கூட கையேந்த வேண்டிய பரிதாப நிலை உருவானது. மாநாட்டு மைதானத்தில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட சில தொண்டர்கள் பனை மரங்களில் ஏற முயன்றதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த் எச்சரிக்கை விடுத்தும் கேட்காத தொண்டர்களை கட்டுப்படுத்த மரங்களை தகரத்தால் மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கு மேலாக ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மாநாட்டிற்காக வரவேற்பு பேனர் அமைத்த ஒரு கல்லூரி மாணவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் மாநாட்டின் மீதான எதிர்மறை பார்வையை மேலும் தீவிரப்படுத்தியது. இத்தகைய ஒழுக்கமற்ற நடவடிக்கைகள், மோசமான திட்டமிடல் மற்றும் நிர்வாக குறைபாடுகள் ஆகியவை மாநாட்டின் பிரம்மாண்டத்தை மறைத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மீதான நம்பிக்கையை பொதுமக்கள் மத்தியில் கேள்விக்கு உள்ளாக்கியது. இந்த சம்பவம் அரசியல் கட்சியாக உருவாக வேண்டிய ஒரு அமைப்பு ஒழுக்கமின்மை மற்றும் தலைமையின் அனுபவமின்மையால் எவ்வாறு பின்னடைவை சந்திக்கிறது என்பதற்கு உதாரணமாக அமைந்தன.